one2one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது, எந்த ஜாதகமாக இருந்தாலும் அந்த ஜாதகத்தில் வந்து லக்னத்தை வந்து குரு, சூரியன் அல்லது செவ்வாய் இந்த மூன்று கிரகங்களில் ஏதாவது ஒரு கிரகம் பார்த்தா கூட அது அதிர்ஷ்டமான ஜாதகம்னு சொல்கிறாங்களே சார் அப்படின்னு கேட்டுருக்காங்க ஒரு நேயர். அந்த கேட்ட கேள்விக்கு ஏற்கனவே குரு பார்வை என்ன செய்யும் அப்படிங்கிறத ஒரு பதில் விளக்கமாக சொல்லியாச்சு. இப்போ அடுத்தது சூரியனோட பார்வை என்ன செய்யும் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல சொல்ல போகிறோம். ஏன் அதை சொல்ல போகிறோம்னா, சூரியனை பற்றி இந்த இடத்துல தெரிஞ்சிருக்கணும். இப்போ சூரியன் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கிரகங்களுக்கெல்லாம் தலை வந்து சூரியன் தானே, சூரியனை சுற்றி தானே உலகமே இயங்கிட்டு இருக்கு. அப்போ சூரியன் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அரசியல் ரீதியாக, அரசாங்க ரீதியாக, இல்லை துறை வாரியாக, இல்லை அவங்கவுங்க எந்த சம்மந்தப்பட்ட இடங்களில் இருக்காங்களோ அந்த இடத்துல ஏதாவது ஒரு உயர்நிலையில் இருக்கங்க அத்தனை பேரையும் வந்து இந்த சூரியன் தான் குறிக்கும். சூரியனுங்கிறது அளவுக்கு அதிகமான கல்வி, ஆட்சி, நிர்வாகம், அடுத்தவர்களை வந்து ஆதிக்கம் செலுத்துவது, அடுத்தவர்களை வந்து தாயை போல் காப்பாற்றுவது, கல்வி அறிவு, அந்த கம்பீரம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன தான் வந்து ஒரு நெருக்கடியான நிலையில் இருந்தால் கூட அவங்களோட சுய கௌரவத்தை இழந்துடக்கூடாது, அந்த ஸ்டேட்டஸை இழந்துடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமாக இருப்பாங்க. அடுத்தது இந்த சூரியன் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா குறிப்பாக உணவு, அதாவது உணவுலையும் உடை உடுத்துதல்லையும் பார்த்திங்கன்னா அதில் வந்து எந்த விதமான காம்ப்ரமைஸும் அவங்க பண்ணிக்க மாட்டாங்க. டேஸ்ட்டாக தான் இருக்கணும், காஸ்ட்லியாக தான் இருக்கணும். ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் அப்படி தான், இல்லாமல் இருந்தாலும் இருப்பாங்களே கூட இருந்துச்சுன்னா அது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும்னு நினைக்கிறாங்களா. இந்த மாதிரி சூரியனுக்கு வந்து நம்ம பல விஷயங்களை சொல்லிகிட்டே போகலாம். இந்த சூரியன் லக்னத்தை பார்வை செய்தால் அது வந்து நல்ல பலனை கொடுக்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. ஜென்ரலாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ராஜ கிரகங்கள் அப்படின்னு சொல்லி எடுப்பாங்க. அப்போ ராஜ கிரகங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், ஒரு அரசாங்கத்தில் வந்து மூன்று முக்கியமான துறையை சொல்கிறோம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா சட்டம் இயற்றக்கூடிய அதிகாரம். நம்ம மாநிலங்களில் வந்து அசம்பிளின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா மத்திய அரசில் வந்து அது வந்து நாடாளுமன்றம் அப்படி எடுத்துக்கிறோம். அடுத்தது வந்து எக்ஸிக்யூட்டிவ் பாடி. அந்த எக்ஸிக்யூட்டிவ் பாடி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அமைச்சரவை, பிரைம் மினிஸ்டர், அந்த மாதிரி நிர்வாகங்களில் வருவாங்க. அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா சட்டத்தை வந்து செயல்படுத்தக்கூடியவர்கள், சட்டத்திட்டங்களை. அடுத்தது மூணாவது பார்த்திங்கன்னா இதில் எது சரி எது தவறு அப்படின்னு பார்த்து தீர்மானித்து இது நல்லதா கெட்டதான்னு சொல்லிட்டு தேவையா தேவையில்லையா அப்படின்னு ஃபைனலாக முடிவு பண்ணுறது வந்து நீதிமன்றம் அப்படின்னு எடுக்கிறோம். இப்போ இந்த மூன்றோட கலவை தானே போயிட்டுருக்கோம். இதே போல் தான் வந்து கிரகங்களை வச்சு மையப்படுத்தி ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு துறையை ஒதுக்கி எடுக்கும்போது, அதாவது மூணும் செயல்படணும், அதே சமயத்தில் எதுவும் வந்து ஒன்றோடு ஒன்று மோதிக்கிடுச்சுன்னா சிக்கல் உண்டாயிடும் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. இப்போவே நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். சில நீதிமன்ற தீர்ப்புகளை விமர்சிக்கும் போது விமர்சிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது இன்றைக்கி வந்து கரண்ட் பாலிடிக்ஸில் ஹெவியாக ஓடிக்கிட்டு இருக்குல்ல. அதனால் வந்து இது இப்படி சொன்னால் ஈஸியாக புரியுங்கிறதுனால சொல்கிறேன், மற்றபடி என்னோடய எந்த கருத்தும் கிடையாதுங்கிறதுனால சொல்கிறோம். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த ராஜகிரகங்கள் அப்படின்னு சொல்லும்போது எதை எதை சொல்லுவாங்கன்னா சூரியனை சொல்லுவாங்க. ஏன்னா சூரியன்னா அரசன் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
அடுத்தது செவ்வாயை சொல்லுவாங்க. செவ்வாய்ங்கிறது இந்த இடத்துல தளபதியாக வந்துடுது. அப்போ தளபதிங்கிறது இதுதான் வந்து டிஃபென்ஸு, காவல்துறை, இந்த மாதிரி கண்ட்ரோல் பண்ணக்கூடிய துறைன்னு எடுக்கிறோம். அதுக்கடுத்தது குரு. குருங்கிறது ஒரு நல்ல ஆலோசனை இருந்தே தீரணும்ல, அது ஆலோசனை எடுக்கிறோம். கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா இது சரியா இல்லையான்னு தீர்ப்பு கொடுக்கறது வந்து நீதிமன்றம் இல்லையா? அப்போ நீதியை தீர்மானிக்கக்கூடிய கிரகமாக இந்த இடத்துல சனியை பார்க்குறோம். அப்போ இந்த 4 கிரகங்களோட இயக்கம் தான் வந்து ரொம்ப முக்கியம். மற்றது இது நம்ம குறைவாக சொல்கிறதுக்கு இல்லை. அதனால் இது ஒரு ராஜாங்க கிரகங்கள், ராஜ கிரகங்கள்னு எடுக்கிறாங்க. இதை வச்சு தான் என்ன சொல்கிறாங்கன்னா, அப்போ இந்த ராஜ கிரகங்களில் 4 கிரகங்கள் இருந்தால் கூட சனியை வந்து எப்போதுமே நம்ம நெகட்டிவாக தானே பார்த்துக்கிட்டு இருக்கோம். சனி பார்த்ததுன்னா சிக்கலாயிடும், சனி சேர்ந்ததுன்னா சிக்கலாயிடுங்கிறனால அந்த ஒரு கிரகத்தை விட்டுட்டு சூரியன், செவ்வாய், குரு இது 3 ராஜ கிரகங்கள். இந்த ராஜ கிரகங்களோட பார்வை வந்து லக்னத்துக்கு இருந்தாலே அவங்க வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிடுவாங்க. அதான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வில்லை எடுத்தவன் வில்லன் அப்படிங்கிற கணக்கில் பேசிக்கிட்டே போகிறது. இப்போ நம்ம இங்கே என்ன பார்க்க வேண்டியிருக்குன்னா, இப்போ சூரியனை பற்றி பார்க்கும்போது சூரியன் வந்து எந்தெந்த லக்னத்துக்கு நல்லது, எந்தெந்த லக்னத்துக்கு கெட்டது அப்படிங்கிறத பார்க்கணும்ல. இப்போ எந்த இடத்துல வைப்போம்? இப்போ மேஷ லக்னம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ மேஷ லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா அவர் வந்து 5ஆம் இடத்துக்குரியவர், அது வந்து நல்லது. அப்போ மேஷ லக்னமாக இருந்து அது வந்து சூரியனோட பார்வை கிடைச்சால் நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் சூரியனோட பார்வை எப்போ கிடைக்குங்கிறது அடுத்த ஒரு கேள்வி. மேஷ லக்னமாக இருந்து சூரியன் வந்து துலாம் ராசியில் இருந்தால் தான் சூரியனோட பார்வை லக்னத்துக்கு கிடைக்கும். அப்போ துலாத்துக்கு சூரியன் வந்ததுன்னா அங்கே சூரியன் நீச்சம் ஆயிடுறாரு, அந்த பார்வையே பலனற்று போயிடுமே. அதை ஒன்று ரொம்ப எடுத்துக்கணும். அடுத்தது இதே போல் பார்த்திங்கன்னா துலாம் லக்னம் அப்படின்னு பார்க்கும்போது துலாம் லக்னத்துக்கு வந்து 11ஆம் இடம் வந்து பாதகஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். பாதகஸ்தானம்ங்கிறது இடையூறை கொடுக்கக்கூடிய ஒரு இடம். அப்போ அந்த இடையூறை கொடுக்கக்கூடிய அந்த பாதகஸ்தானத்துக்கு உரிய கிரகம் வந்து சூரியன். இந்த சூரியன் வந்து மேஷத்தில் இருந்தால் உச்சம்தான். துலாம் லக்னத்துக்கு மேஷத்தில் இருந்தால் மட்டும்தான் ஏழாம் பார்வையாக லக்னத்தை பார்க்க முடியும். அப்போ ஏழாம் பார்வையாக லக்னத்தை பார்க்கும்போது பாதகாதிபதி ஏழாம் இடத்துல இருந்து பார்த்தால் அவர்களுடைய வாழ்க்கை துணை விஷயத்தில் எவ்வளவு நெருக்கடியை சந்திக்கணும், எவ்வளவு சிக்கலை சந்திக்கணுங்கிறது நாம் இந்த இடத்துல பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதாவது சூரியன் அப்படின்னா அரசனுடைய பார்வை யார் யார் மேலே படணுமோ அவங்கவுங்க மேலே பட்டால் தான் நல்லது. இன்னொரு நாட்டு எதிரி மேலே படுறதும் பார்த்தீங்கன்னாலும் இல்லை மற்ற பிடிக்காதவர்கள் மேலே பார்த்தாலும் அந்த பார்வை வந்து கடுமையாக தானே இருக்கும். குற்றம் செய்தவர்கள், பிடிக்காதவர்கள் இவர்களோட பார்வையில் வந்து அதிகாரத்தில் உள்ளவங்க எதுக்க வந்து ஒரு குற்றம் செய்தவர்களோ அவர்களை பிடிக்காதவர்களோ நம்ம பார்வையில் படும்போது அவங்க நமக்கு பாதிப்பை தான் கொடுப்பாங்கங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்போ சூரியன் வந்து எந்த இடத்துல இருக்குது, அந்த லக்னத்துக்கு சூரியன் எத்தனாம் அதிபதி, அவர் வந்து பார்வை செய்தால் எப்படி இருக்கும், இதெல்லாம் பார்த்து முடிவு பண்ணாமல் ஒரு லக்னத்துக்கு சூரியனோட பார்வை கிடைச்சாலே சிறப்புன்னு பேசுகிறது வந்து ரொம்ப தவறு இல்லையா? அதனால தான் இது வந்து நான் ஒன்று ஒன்றுமே தெளிவாக சொல்லிக்கிட்டு வர்றது. ஒரு ஜோதிடத்தில் அடிப்படையை வந்து ரொம்ப நல்லா கற்றுக்கணும். அடிப்படையை நல்லா தெரிஞ்சுக்கிட்டால் தான் அதுக்கப்புறம் அட்வான்ஸ் போக போக பார்த்திங்கன்னா உயர்நிலையில் போகிற சின்ன வயசுலேயே அந்த கரெக்டெல்லாம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கு, ப்ரூஃப் மிஸ்டேக்கெலாம் சொல்கிறாங்கல்ல, எதுக்கு துணை எழுத்து, எது வல்லினம், எது மெல்லினம், எது இடையினம், எதுக்கெல்லாம் துணை எழுத்து வரும், எதுக்கெல்லாம் ஒற்று வரும்னு பார்க்கணும்ல. இது கரெக்டாக தெரிஞ்சால் தானே அடுத்தது வந்து நம்ம ஒரு படைப்புகளையே உருவாக்க முடியும். அப்போ இந்த இடத்துல இந்த மாதிரி தவறு வருது. அதுக்கும் அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ வந்து மகர லக்னம் அப்படின்னு எடுத்துக்கோங்களேன். மகர லக்னத்துக்கு பார்த்திங்கன்னா 8ஆம் இடத்துக்குரிய கிரகம் இல்லையா? இந்த 8ஆம் இடத்துக்குரிய இந்த சூரியன் வந்து 7ஆம் இடத்துல உட்காந்து லக்னத்தை பார்த்தால் நல்லது செய்யுமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. அடுத்தது மகர லக்கணத்துக்கு 7ஆம் இடத்துல போய் சூரியன் உட்கார்ந்தால், அதுவும் 8ஆம் அதிபதியாக இருந்து அவர் போய் வந்து அமர்ந்தால் இது எப்படி நல்ல பலனை கொடுக்க முடியுங்கிறது ஒரு பக்கம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. நான் வந்து ஒரு சின்ன சின்ன உதாரணங்களை தான் சொல்லிக்கிட்டு வரேன். ஏன்னா இது சொல்லும்போதே பார்த்திங்கன்னா இது யாரையுமே வந்து நம்ம விமர்சிக்கிறது இல்லை. இதுதான் வந்து அடிப்படையில் பொதுமக்கள் நல்லா தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம். இதை தெரிஞ்சுக்கிட்டாதான் நமக்கு வந்து ஒரு ஜோதிட அடிப்படை நல்ல நாலேஜ் கிடைக்கும். அதே போல் யாராக இருந்தாலும் யூடியூப்பில் கண்ணாப்பின்னான்னு பேசுகிறாங்க, சோஷியல் மீடியாவில் பேசுகிறாங்க, ஏதாவது ஒன்றும் சொல்லி தெரிஞ்சு வச்சுட்டு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இது என்னன்னா பார்க்குறவர்கள் மத்தியில் ஒரு தவறான சிந்தனை விதைக்கப்படுது. நான் ஏற்கனவே ஒரு நிகழ்ச்சியில் பேசியிருக்கேன். சூரிய திசை 6 வருஷம் நடக்குதுன்னா சூரிய திசை நடக்கிறப்ப அவங்க அப்பாவுக்கு பாதிப்பு வரும், அப்பாவுக்கு பாதிப்பு வரும் நிறைய பேர் பேசியிருப்பாங்க போல் இருக்கு. நீங்கள் எத்தனை தான் 100 விஷயங்கள் நல்ல விஷயங்கள் பேசினா கூட அவர்களை வந்து அச்சுறுத்துகிற அளவுக்கு ஒரு சின்ன விஷயத்தை பேசிட்டிங்கன்னா அதை மட்டுமே அவங்க மனசில் பிடிச்சிட்டு அவங்க நெகட்டிவாக இருப்பாங்க. ஏன்னா அந்த வணிக நோக்கம் வந்துட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வர்றவங்ககிட்ட எவ்வளோ கறக்கலாம், எவ்வளோ வசூல் பண்ணுற நோக்கம் தான் நிறைய பேருக்கு அதிகமாக இருக்கும். இதையெல்லாம் தாண்டறதுக்காக தான் சொல்கிறது. இப்போ பொதுமக்களுக்கு வந்து இந்த ஜோதிட ஞானம் ஓரளவு கிடைச்சிதுன்னா குறைந்தபட்சம் எல்லோரும் ஜோதிடர் ஆகணுங்கிற அவசியம் கிடையாது. மற்றவங்க வந்து நம்மக்கிட்ட ஒரு விஷயம் சொல்லும்போது இது எந்த அளவுக்கு உண்மை, எந்த அளவுக்கு பொய்ன்னு யோசித்து பார்க்குறதுக்கு ஒரு விஷயத்த சொல்கிறோம்ல, அதை நம்ம சொல்கிறோம். இதே போல் இன்னும் நிறைய பல விஷயங்களை நம்ம வந்து ஜோதிடத்துறையில் சொல்லியிருக்கோம். மற்ற சேனல்கள்லையும் பேசியிருக்கேன், நம்ம சேனல்கள்லையும் பேசியிருக்கேன். இந்த குருவும் சுக்கிரனும் ஒன்றா சேர்ந்ததுன்னா கஜலட்சுமி யோகம்னே நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. குருவும் சுக்கிரனும் ஒன்றை ஒன்று பார்வை செய்து கொள்வது சிறப்பு தவிர சேர்ந்திருந்தால் அந்த இடம் சிறப்பு இல்லைங்கிறத நம்ம பல இடங்களில் எக்ஸாம்பிளோடு சொல்லியிருக்கோம். அப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா குரு ஒரு சுபக்கிரகம், சுக்கிரன் ஒரு சுபக்கிரகம், இது ரெண்டும் சேர்ந்துச்சுன்னா என்ன பண்ணும், அப்போ இன்னும் வந்து பல மடங்கு சுபம் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதை வந்து அசுரகுருன்னு பிரிச்சிருக்காங்க, அதை தேவகுருன்னு பிரிச்சிருக்காங்க. எப்போதுமே நீங்கள் சாதாரண புராண கதையில் கூட பார்த்தீங்கன்னா அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் சண்டை வந்துக்கிட்டே இருக்குங்கிறத பார்த்துட்டே இருக்குமா. அப்போ ஒருத்தர் ஒருத்தருக்குள்ளே யுத்தம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னா, சண்டை போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த இடம் எப்படி இருக்கும், அந்த இடத்துல நடக்க வேண்டிய காரியங்கள் எப்படி நடக்கும், இதையெல்லாம் பார்க்கறது இல்லை. அதனால தான் என்ன சொல்கிறாங்கன்னா, என்னதான் ராஜகிரகமாக இருந்தால் கூட சூரியனுடைய பார்வை ஒரு லக்னத்துக்கு கிடைச்சிருச்சுன்னா அவங்க சிறப்படைவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கறது வந்து ஜோதிடத்தில் அடிப்படை தவறு. அப்போ சூரியன் யார் யாருக்கெல்லாம் நன்மை பயக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம எடுக்கும்போது, இப்போ சூரியன் பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்கு ஒரு உரிய கிரகம் அது. இப்போ சூரியனுடைய 7ஆம் பார்வை சிம்ம ராசியில் படுது இல்லையா, அதனால வந்து அந்த சூரியனுக்கு வலிமை அதிகம். மற்றதை பொறுத்த வரைக்கும் மேஷ லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுனமாக, கடகமானு இந்த 12 லக்கணத்தையும் அனலைஸ் பண்ணி இதுக்கு சூரியன் 6ஆம் அதிபதியாக, 8ஆம் அதிபதியாக, 12ஆம் அதிபதியாக, அல்லது வந்து அவர் வந்து பாதகாதிபதியாக, இப்படியெல்லாம் பார்த்து யோசிச்சுட்டு இந்த சூரியனுடைய பார்வை அந்த லக்கணத்துக்கு நல்லதா கெட்டதா, இதை பட்டதே சிறப்பாக, சூரியனுடைய பார்வை லக்கணத்துக்கு கிடைச்சாலே சிறப்பாக அதிர்ஷ்டமாக, இல்லை அது பாதகத்தன்மையை ஏற்படுத்துமா, இதையெல்லாம் யோசித்து அனலைஸ் பண்ணி பார்க்கணுங்கிறதுக்காக தான் இந்த சூரியனை பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. இன்னும் ஒரு தடவையும் சொல்கிறேன், சூரியன் வந்து பகைக்கிரகங்கள் துலாம் லக்கணத்துக்கு எந்த இடத்துலேருந்து பார்வை செய்தாலும் கண்டிப்பாக 7ஆம் இடத்துலேருந்து தான் சூரியன் பார்க்குங்கிறதுனால துலாம் லக்கணத்துக்கு ஒரு பாதக அதிபதி, மகர லக்கணத்துக்கு 8ஆம் அதிபதி, இன்னும் மற்ற லக்கணங்கள் அப்படின்னு பார்க்கும்போது மீன லக்கணத்துக்கு 6ஆம் அதிபதி. இது எல்லாத்தையும் கணக்கில் எடுத்து தான் சூரியனுடைய பார்வை ஒரு லக்கணத்துக்கு நல்லது செய்யுமா, சூரியனுடைய பார்வை பட்டாலே அதிர்ஷ்டமாங்கிறத முடிவு பண்ணணும். இது ஒரு விழிப்புணர்வாக நிகழ்ச்சிக்கோங்க. அடிப்படை பயிற்சி வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஜோதிடம் கற்றுக்கொள்வதற்கும் இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்கிறத இந்த கருத்தை நான் உங்கள்கிட்ட பதிவு செய்கிறேன். என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.